நான் பேச நினைப்பதெல்லாம்.
புதுக்கவிதைகளின் சிக்ஸர் ஆலங்குடி கிளை செயலாளர் நேசன் மகதி அவர்கள் இப்போது வாழ்த்துரை வழங்க வருகிறார்கள்.
மேடையில் அமைந்திருக்கின்ற ஆளுமைகள் உள்ளிட்ட அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தோழர் நீலா அவர்களுடைய இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழாவிற்கு இந்த நிகழ்விலே வாழ்த்துரை வழங்குவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மங்களாபுரம் என்பது ஒரு மிகச்சிறிய ஒரு குக்கிராமம். கிட்டத்தட்ட ஒரு 30 வீடுகள் தான் இருக்கும். இந்த 30 வீடுகள் இருக்கக்கூடிய அந்த ஒரு கிராமத்திற்குள் மிகப்பெரிய ஆளுமைகள் இந்த ஊரில் இருப்பதாக நான் பார்க்கிறேன். தோழர் நீலா, அவருடைய இணையர் சுபி அவர்கள், கம்யூனிஸ்ட் ஒன்றியத்தினுடைய செயலாளர் வடிவேல், நகர திமுகவினுடைய முன்னாள் நகராட்சி செயலாளர் அண்ணன் செல்வம் அவர்கள், சிவபாரதியினுடைய முன்னாள் இயக்குநராக இருந்த KR, இந்த 30 குடும்பங்களுக்குள் ஒரு மிகப்பெரிய ஆளுமைகள் இந்த ஊர். மறைந்த நண்பன் கார்த்தி, அண்ணன் சுப்பையா அண்ணன், இந்த ஊர் வந்து எண்ணிக்கை குறைவாக இருக்கும், ஆனால் ஆளுமைகள் நிறைந்த ஊராக இருக்கும். 30 வீடுகள் இருக்கிற ஊரில் ஒரு மிகப்பெரிய ஜல்லிக்கட்டு இந்த ஊரில் நடக்கும். என்னென்னு பார்த்தா மங்களாபுரங்கிறது ஒரு ஆளுமை மிக்க ஒரு மண்ணாக இந்த மண் இருந்திருக்கிறது. அந்த மண்ணிலிருந்து தமிழ்நாடு முழுமைக்கும் அறியக்கூடிய ஒரு நபராக அறிவொளி காலம் தொட்டு இன்றைய வரைக்கும் தன்னுடைய தோழர் ரமா சொன்னது போல ஒரு எளிமையான ஒரு நடையோடு ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த சமூகத்தில் எங்கோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு மூலையில் நாம் பார்க்கக்கூடிய 10 மனிதர்களில் ஒரு மனிதராக கண்டிப்பாக நீலாவும் இருப்பார். அவருடைய எழுத்து பயணம் என்பது மிக நீண்ட காலமாக இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வு. ஒரு பெண் சமூகத்தில் இயங்குகிறது என்பது, அதுவும் எழுத்தோடு இயங்குவது என்பது இந்த காலகட்டத்தில் அவ்வளவு எளிதானதல்ல. அதையும் தாண்டி இசங்களின் நாட்டியம், அழகனும் அழகியும் என்ற 2 நூலை அவர் சமர்ப்பித்திருக்கிறார். அந்த கதைகளை டைப் செய்திருக்கும் பொழுது செராக்ஸ் சென்டரிலே அந்த ஒரு கதையை சொன்னார். அவர் நூல் வெளிவதற்கு முன்பாகவே அந்த கதையை என்னிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். அவ்வளவு அருமையான ஒரு கதையாக இருந்தது. விராலிமலையில் சார்ந்த தேவதாசிகள் குறித்தான அந்த கதை என்பது சமூகத்தில் எங்கோ ஒரு மூலையில் நடக்கக்கூடிய ஒரு அவலத்தை யார் இந்த சமூகத்திற்கு கொண்டு வருவார் என்றால் ஒரு எழுத்தாளனாக தான் இருக்க முடியும். அந்த வகையில் தேவதாசிகள் குறித்தான அவருடைய நூல் மிகச்சிறப்பான ஒரு இடத்தை தமிழ் இலக்கிய உலகில் படைக்கும் என்பதற்கு மாற்று கருத்தில்லை. அந்த வகையில் அவருடைய எழுத்து பயணம் என்பது இன்னும் மென்மேலும் படைப்புகளோடு வளர வேண்டும் என்று கூறி ஆலங்குடி தமுஎகச கிளையின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர்.